வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. இன்று கிரக காரகத்துவங்கள் வரிசையில் பிதாமஹாகாரகன் ராகுவை பற்றி பார்ப்போம். பாட்டனாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றாலும், அரசாங்கத்திற்கு விரோதமான தொழில் செய்பவரா, துஷ்டர்களின் நட்பு பெற்றவரா, கீழ்த்தரமான தொழில் செய்பவரா, அந்நிய நாட்டுடன் தொடர்புடையவரா, வெளிநாட்டில் வேலை செய்பவரா என்பன போன்ற அனைத்து விஷயங்களும் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ராகுவின் மூலமே தெரிந்து கொள்ள முடியும். ராகு எதையும் பெருக்கும் தன்மை கொண்டது. ராகுவின் பெயர்கள் புஜங்கன், அவுரி, சாயாரூபி, சேஷன். ராகு பகவான் குறிப்பது உடலில் ஜீரண சுரப்பிகள், நிழல் கிரகங்கள், சொந்த வீடு கிடையாது, அமர்ந்திருக்கும் வீட்டின் பலனை தரும், இணைந்திருக்கும் கிரகத்திற்கு ஏற்ப பலனை தரும், பார்க்கும் கிரகங்களின் பலனை கவரும் தன்மை கொண்டது. அனைத்து சுகங்களையும் கொடுத்து மீள முடியாத நோயை தந்து துன்புறுத்தும். பிரம்மாண்டம், சுகபோகம், மோட்சம், தூது, விகட வார்த்தைகள், மேஜிக், புகை, காடு, விஷக்கிருமிகள், குஷ்டம், வீக்கம், நாள்பட்ட ரோகம், ஜலகண்டம், தர்க்கவாதம், புண்படுத்தும் பேச்சு, நாத்தீகம், சூதாட்டம், சதி, அயல் தேச பயணம், எலும்பு, மண்ணீரல், வீக்கம், கபம், பெரிய காடு, கரடுமுரடான இடங்கள், காற்று, ஜலதோஷம், சுவாசம், மாபெரும் வீரம், துர்க்கை வழிபாடு, துர்நடத்தை, உருதுமொழி, கொடூர பேச்சு, தகப்பன் வழி முதியோர்கள், விதவை, பிரம்மாண்டமான விஷயங்கள், சுவாசக் கோளாறு, அலர்ஜி, அந்நியர்கள் சகவாசம், வெளிநாட்டு தூதர், கலப்படம், வெளிநாடு, வெளிநாடு சார்ந்த அனைத்தும், போலி, போதை, நிழற்படம், ஒலி ஒளி சார்ந்த தொழில்கள், ஓரின சேர்க்கை, மயக்கம், மதமாற்றம், இஸ்லாம், மசூதி, கொடூரமான சித்திரவதைகள், ரகசியம், பொய், சேதாரம், தோல் நோய், எதையும் மிகைப்படுத்துதல், வழக்கத்திற்கு மாறானது, செய்வினை, துர்க்கை, கோரமான தெய்வங்கள், கண்டங்கள், சட்டத்திற்கு புறம்பான அனைத்தும் ராகுவின் பங்கு இருக்கும். வக்ர ரூபம், போதைப் பொருட்கள், விபத்து, விஷம், பயம், மரணம், கண்டம் போன்றவற்றை குறிக்கும். ராகு பகவானின் காரகத்துவங்களில் பால் ஆண்பால், ஆசனம் கொடி, உலோகம் கருங்கல், தானியம் உளுந்து, மலர்கள் மந்தாரை, சுவை புளிப்பு, ரத்தினம் கோமேதகம், நிறம் கருப்பு, சமித்து அருகம்புல், வாகனம் ஆடு, பறவை அன்றில், தேவதை பத்ரகாளி, வழிபாடு கடுகு, ஜாதி முஸ்லிம், திசை தென்மேற்கு, தத்துவம் காற்று, உறவு தந்தை வழி பாட்டன், முகபாகம் முடி குடல், இடம் தேவையில்லாத பொருட்கள் வைக்கும் இடம் குடிசை.
நட்பு புதன் சுக்கிரன், சனி குரு, பகை சூரியன் சந்திரன், செவ்வாய் கேது. நட்பு ராசிகள் மிதுனம் கன்னி, தனுசு துலாம் மீனம். பகை ராசிகள் மேஷம் சிம்மம் கும்பம். ஆட்சி வீடு உச்ச வீடு நீச்ச வீடு. சாயா கிரகங்களை பொறுத்தவரையில் மூல நூல்கள் மற்றும் தற்கால நூல்கள் வரை பல வேறுபட்ட கருத்துக்கள் உள்ளது. வீடு கொடுத்தவன் வலு என்பது ராகு கேதுகளுக்கு முக்கியம். ராகு பகவானின் தொழில்கள்: ரசாயன பொருட்கள் விற்பனை, புகைப்பட கலைஞர், நடிகர்கள், மின்னணுவியல் துறை, தொழுநோய் மருத்துவம், ஒற்றர் பணி, நடிப்பு திறமை, வெளிநாட்டு வர்த்தகம், போதைப் பொருட்கள் விற்பனை, பூச்சி மருந்து வியாபாரம், வெடிகுண்டு செய்தல், சதிவேலைகள் செய்தல், சிறைச்சாலை பணி, மாந்திரீகம், திருட்டுத் தொழில், கனரக பிரம்மாண்ட வாகனங்கள் ஓட்டுதல், ஏமாற்றி பிழைத்தல், பழைய பொருள் வியாபாரம், சட்டத்திற்கு புறம்பான தொழில், ஏவல், பின்னி, சூனியம் மற்றும் விபச்சாரம் செய்தல் போன்றவைகள். ராகுவிற்கு நல்ல இடங்களாக மூன்று, ஆறு, பதினொன்று இடங்கள் சொல்லப்பட்டுள்ளது. இன்று கிரக காரகத்துவங்கள் வரிசையில் ராகு பகவானை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.